யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை, சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காட்டிலே விஷம் கலந்து பரவட்டும் என்று சொன்ன புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பாதையிலும் சமூக நீதியை பாதுகாப்போம் என்ற மன உறுதியோடு புதுச்சேரி மாநிலத்தில் இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய முற்பட்ட சாதியினருக்கான இடஒதுக்கீட்டை எதிர்த்து இன்று காலை முதல் தொடர்ச்சியான பரப்புரையை ஒவ்வொரு பகுதியாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய, அதனை தலைமையேற்று வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய திராவிட விடுதலை கழகத்தின் தலைவர் அண்ணன் லோக ஐயப்பன் அவர்களுக்கும், எங்களோடு தோழமையாக தோள் சேர்ந்து இங்கே ஒவ்வொரு பகுதியிலும் பரப்புரையை நிகழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அமைப்பு தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் சார்ந்திருக்கக்கூடிய மாணவர் கூட்டமைப்பின் சார்பாக வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, அன்பு சார்ந்த பெரியவர்களே, ஏதோ ஒரு இடஒதுக்கீடு சார்ந்து யாரோ ஒருத்தவங்க நாலு பேர் நின்று வீதியில நின்று பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பரப்புரையை கேட்காமல், உங்க வீட்டுல படித்து பட்டதாரிகளாக இன்று வீட்டில் அமர்ந்துகிட்டு வேலை வாய்ப்புக்காகவும் கல்விக்காகவும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களின் மனதை நிலையை உணர்ந்து அது சார்ந்து இந்த பரப்புரையை தாங்கள் சிந்திக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இந்த பரப்புரையில நாங்கள் சொல்ல விரும்புறது எல்லாத்தையும் ஒரு துண்டறிக்கையா இங்க இருக்கக்கூடிய தோழர்கள் உங்களுடைய வணிக நிறுவனங்களுக்கு நேரடியாக வந்து அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதை ஏதோ ஒரு நோட்டீஸ் படிக்காம இது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உங்க உங்க பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம் சார்ந்த கல்வி சார்ந்த பிரச்சனை என்பதை உணர்ந்து நீங்க ஒரு முறை படிச்சீங்கன்னா அதோடைய வலியும் வேதனையும் நீங்கள் பாதிக்கக்கூடிய நிலை எதனால் என்ற உணர்வை உங்களுக்கு அந்த துண்டறிக்கை உணர்த்தும் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்கிறோம். புதுச்சேரி மாநிலத்தில் இன்று கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு பல்வேறு அரசு பணி நியமனங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசு பணி நியமனங்களை முற்பட்ட சாதி இடஒதுக்கீட்டுக்கு மட்டும் தொடர்ச்சியாக முன்னுரிமை அளித்து இந்த மாநிலத்திலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த புதுச்சேரியில் இடஒதுக்கீடு பெறக்கூடிய சமூகங்களின் வேலைவாய்ப்புகளை பறித்து இன்று உயர் சாதியினருக்கான இடஒதுக்கீட்டு என்ற அடிப்படையில் இன்னைக்கு தலையில பிறந்தவன் சொல்லக்கூடிய உயர் சாதி சமூகம் அந்த வேலைவாய்ப்பு பணிகளை திருடிச் செல்லும் அவலம் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பா கடந்த காலங்களில் அசிஸ்டன்ட் தேர்வுல இது சம்பந்தமாக புதுச்சேரி மாநிலத்தின் முதலமைச்சர் நேரில் எடுத்து சொல்லி முதலமைச்சர் மான அப்படியே புதுசா புரிஞ்சுக்கினாரு, ஐயோ தப்பு நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு நோட்டு போட்டாரு. ஆனா முதலமைச்சருடைய நோட்டை இங்க எவனும் வந்து இங்க இருக்கிற அதிகாரத்துல இருக்கிற ஒருத்தவங்க கூட அதை கண்டுக்கவும் இல்லை, மதிக்கவும் இல்லை. மதிக்காம தூக்கி போட்டுட்டு அசிஸ்டன்ட் போட்டாங்க. இன்னைக்கு இந்த அசிஸ்டன்ட் எக்ஸாம்ல கிட்டத்தட்ட இருபத்தி மூணு காலி பணி இருபத்தி மூணு இடங்களை ஒரே சமூகத்தை ஒரே மாவட்டத்தை சேர்ந்த ஏனாம் பகுதியை சேர்ந்த ஒரு சாதி சமூகம், ரெட்டியார் சமூகம், கவுடான்ற ஒரு ரெட்டியார் சமூகம் ஒட்டுமொத்த சீட்டை தூக்கின்னு போயிடுது. இன்னைக்கு அங்க இருந்து ஒரு எம்எல்ஏ ஃபைல தூக்கின்னு ஓடிடுறாரு. ஏன்னா அங்க ஒரு பெரும்பான்மை சமூகம், அங்க வாழக்கூடிய மீனவ சமுதாய மக்கள், அந்த மீனவ சமுதாய மக்கள் வாழக்கூடிய அந்த மீனவ சமுதாய மக்களுக்கு அந்த இடஒதுக்கீடு கிடைக்கல. ஆனா அங்க பெருமா சிறுபான்மையா இருக்கக்கூடிய ஆந்திராவில இருந்து குடிபெயர்ந்த அந்த இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீட்டுல இருபத்தி மூணு வேலை வாய்ப்பு எடுத்து போறான். புதுச்சேரி மாநிலத்துல ஒரு நூறு வேலை போடுறீங்கன்னா அதுல இருபத்தி மூணு வேலையை ஒரு குறிப்பிட்ட உயர் சாதி எடுத்துட்டு போறதுன்னா இது எவ்வளவு பெரிய அநியாயம். தொடர்ச்சியா நாங்கெல்லாம் வந்து இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடே எதிரானது. ஒரு இடஒதுக்கீடு என்பது சமூகத்தால் புறந்தள்ளப்பட்ட சாதியினருக்கு வழங்கக்கூடிய உரிமை. சமூகத்தால் நீ தீண்டப்படாதவன், நீ தொட்டா தீட்டு, பார்த்தா குத்தம், படிச்சா குத்தம்னு சொல்லக்கூடிய சமூகங்களுக்கு தான் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் உயர்ந்து வருவதற்காக வழங்கப்பட்ட இடஒதுக்கீடு முறையை பொருளாதாரத்தால் பின்தங்கியவர்கள் என்ற அடிப்படையில பொருளாதாரத்தால் பின்தங்கியவர் என்ற பேரளவுல ஒரு பேரை வச்சு இன்னைக்கு இடஒதுக்கீடை பறிச்சு இன்னைக்கு முற்பட்ட சாதி குறிப்பிட்ட ஒரு சாதி சமூகங்கள் அதில் வரையறுத்து ஏன் பொருளாதாரத்தால் பின்தங்கியப்பட்ட இடஒதுக்கீடு பெறாத சமூகங்களுக்கு தர மாதிரி இருந்தாக்கா இங்க இருக்கக்கூடிய குடிபெயர்ந்து இருக்கக்கூடிய எம்பிசி, ஓபிசி, எஸ்சி இப்ப தாய் வழி சான்று கேட்டு எல்லாரும் வீதியில இறங்கி போராடுங்கிறாங்க. கொடுக்கலாம், இடபிள்யூஎஸ்ல கொடுங்க, இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடுல கொடுங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுக்கு பின்னாடி வந்த குடிபெயர்ந்த இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இடபிள்யூஎஸ்ல கொடுங்க இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு தைரியம் இருக்கிறதா அந்த அரசுக்கு? ஏன்னா இங்க அந்த இடஒதுக்கீடை கொடுத்தா இங்க இருக்கிற அடித்தட்டுல இருக்கிறவன் அந்த உரிமையை பிரிச்சு போடுவான். அதனால உன்னால அதுல கொடுக்க முடியாது. அடிச்சுக்கிற ஒரு ரெண்டு குரூப் போய் சண்டை போட்டுங்கன்னு சொல்லிட்டு இறக்கி விட்டு உட்காந்துறான். இன்னைக்கு மதிப்பிற்குரிய மங்கையர்செல்வன் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க, மீனவ சமுதாயம் நானூறு கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து நாங்க வந்து ஆண்டுக்கு இந்த மாநிலத்திற்கான வருவாய் தருகிறோம்னு சொல்லிட்டு. ஆனா இந்த புதுச்சேரி மாநிலத்தில் நேற்று ஒரு ஒரு இளைஞர் பட்டாளம் போராட்டம் நடந்தது. கிரிக்கெட் எங்களை மாநில மண்ணின் மைந்தர்களை விளையாட விடுங்க. அதுக்கு முதலமைச்சர் சொல்றாரு முன்னூறு கோடி ரூபாய் வந்து தாமோதர வரி கட்டுறாராம். முன்னூறு கோடி ரூபாய் தாமோதர வரி கட்டுறாருன்றதுக்காக பாண்டிச்சேரி மாநில மாணவர்களுடைய உரிமையை பறிப்பது போல இந்த புதுச்சேரி மாநிலத்தின் இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பையும் கல்வியும் மருத்துவ நீங்க மருத்துவ கல்லூரி சீட்டை பாருங்க. இன்னைக்கு முன்னூத்தி நாற்பத்தி எட்டு மதிப்பெண் எடுத்த ஒரு எம்பிசி மாணவனுக்கு கிடைக்காத மருத்துவ சீட்டு நூத்தி இருபத்தி மூணு மதிப்பெண் எடுத்த ஒரு பார்ப்பனிய நூல் போட்ட பாப்பானுக்கு கிடைக்குது. அப்ப இங்க இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு தொடர்ச்சியாக பறிக்கப்பட்டிருக்குது. வேலை வாய்ப்பு என்பது இன்னைக்கு ஒரு காணாத ஒண்ணா இருந்தது. புதுச்சேரி மாநிலத்துல வேலை வாய்ப்பு இல்லாத மாநிலம் என்ற பட்டியல்ல முதல் பட்டியல்ல புதுச்சேரி மாநிலம் இருக்கு. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு இல்லை என்பது. அப்படி வேலை வாய்ப்பு இல்லாத மாநிலத்தில் நான் வேலை வாய்ப்பை உருவி உருவாக்குகிறேன் என்று சொல்லக்கூடிய மாண்புமிகு புதுச்சேரி முதலமைச்சர் இங்க இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டின் மூலமாக உயர் சாதி மட்டும்தான் இங்க வந்து அந்த அதிகாரத்தை பெற முடியல. எதிர்த்து கேள்வி கேட்டா பதில் சொல்ல துப்பு இல்ல. ஓம்கார்டு தேர்வுல வந்து குளறுபடி பண்ணான், ஒரு கேஸ போட்டான், அதை தடுக்கிறதுக்கு துப்பு இல்ல. இன்னைக்கு அந்த குளறுபடி செய்த அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க துப்பு இன்னைக்கு அதே அதிகாரிகள் தான் ஒட்டுமொத்தமாக இடஒதுக்கீட்டுல தொடர்ச்சியா தப்பு பண்ணுகிறான். விஓ இன்னைக்கு நீ எத்தனை பேர் அந்த நோட்டிபிகேஷனை பாத்தீங்கன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய அரசு பணி நியமனங்கள்ல எக்ஸாம் வச்சானா ஒரு ஒரு சப்ஜெக்ட் வைஸ் இதுல இருபத்தஞ்சு பர்சன்டேஜ், இதுல பத்து பர்சன்டேஜ், இதுல பதினஞ்சு பர்சன்டேஜ் பிரிச்சு கொடுப்பான். ஆனா இவன் டைரக்டா போட்டான் நூறுக்கு நூறு. நான் எந்த கேள்வி வேணா கேட்பானு. நேற்று பத்திரிகையில செய்தியில பாத்தீங்கன்னா அக்கௌண்ட் ஆடிட்டிங் தெரியாம கோஆபரேட்டிவ் இன்ஸ்பெக்டர் தேர்வு செஞ்சவனா தடுமாறி தவிச்சிருக்கிறானா, டிபார்ட்மெண்ட்ல வேலை செய்ய முடியல. அப்படிப்பட்ட தகுதியற்றவங்க தேர்வு செய்யக்கூடிய அறிவாளி தான் இந்த கண்ணன் ஜெய்சங்கர், அந்த பங்கஜ் குமார் ஜா, இவன் எல்லாம் நூல் போடுவான். இந்த நூல் போட்டவன் வந்து உட்கார்ந்து தலைமைச் செயலகத்தில் இருக்கிறான் பாருங்க. போயிட்டு போய் அவன் அந்த ஆள்கிட்ட போயிட்டு சொல்றோம், இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீட்டுல இப்படி பறிக்கிறீங்களா, இது நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு நீங்க தான் பெரிய பெரிய ஆளுலாம் பாத்தீங்களே. யார இந்த முதலமைச்சர் சொல்றான், முதல முதலமைச்சரை சொல்றான் அந்த ஆளு, நீங்க தான் பெரிய பெரிய ஆளெல்லாம் பாத்தீங்கல்ல, அவங்களாம் நினைச்சே முடிக்க முடியல, அவங்களாம் கையெழுத்து போட்டு நடக்காத நான் நடத்த போறேன்னா, டேய் நீங்களாம் வந்து முதலமைச்சர் கையெழுத்து போட்டா இங்க நடந்துருமா, நான் தாண்டா எல்லான்ற மாதிரி இல்லையா அந்த பொருள். அப்படிப்பட்ட நிலையில் இந்த புதுச்சேரி மாநிலம் போயின்னு இருக்கு. இங்கே அதிகாரம் என்பதுதான் அடித்தட்டுகளின் ஒரே விடுதலை. அதிகாரத்துக்கு நம்ம போகும்போதுதான் இங்க இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின சமூகத்திற்கு விடுதலை என்பது அதிகாரத்துக்கு செல்லும்போதுதான். இங்க இருக்கக்கூடிய ஒரு எம்பிசி வகுப்பை சேர்ந்த ஒருவர் காவல்துறை யூனிஃபார்ம் போட்டு நின்னுகிறார்னா அதுதான் நமக்கான அதிகாரம். இங்க இருக்கிற ஒரு தாசில்தார் அவரார்னா அதுதான் நமக்கு அதிகாரம். அந்த அதிகாரத்தை பறிக்கக்கூடிய அசிங்கமான பணியை செய்து அதிகாரமிக்க பதவிகளை பதவிகளை நம்மிடமிருந்து பறிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட இந்த திட்டம் தான் இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீடு. எனவே அன்பு சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, வணிக பெருமக்களே, இடபிள்யூஎஸ் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக அனைவரும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுப்போம். குரல் கொடுக்கும் தோழமைகளின் கைகளை உயர்த்தி பிடிப்போம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.